மத்தேயு 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உடனே Jesus அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். 31ஆம் வசனம். உடனே Jesus கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். 32ஆம் வசனம். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இந்த மூன்று வசனங்களை வாசித்தேன். மூன்று வசனங்களிலும் காணப்படுகிற ஒரு வார்த்தை உடனே, இம்மீடியட்லி. ஆண்டவர் உடனே எல்லாத்தையும் செய்கிறவர் அல்ல, எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்தில் செய்கிறவர். உடனே செய்ய வேண்டியதை உடனே செய்வார். கொஞ்ச காலம் கழித்து செய்ய வேண்டியதை கொஞ்ச காலம் கழித்து செய்வார். சீக்கிரமாய் செய்ய வேண்டியதை சீக்கிரமாய் செய்வார். தாமதமாய் செய்ய வேண்டியதை தாமதமாய் செய்வார். அதனால் ஆண்டவர்னாலே எல்லாமே தாமதமாக தான் நடக்கும் என்று நினைத்து விடக்கூடாது. தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது ஒரு விதத்துல வேதத்துக்கு ஒத்த விஷயம்தான். அவர் தண்டிக்கிறது கொஞ்சம் பொதுவா அவர் வேகமா தண்டிக்கிறது இல்லை, உடனே தண்டிக்கிறது இல்லை பொதுவா. ஆனா எப்போதும் அப்படி சொல்லிட முடியாது. மனுஷருக்கு சீக்கிரமாய் தண்டனை நடக்காதபடியால் அவர்கள் இருதயம் பாவம் செய்ய துணிகரம் கொண்டிருக்கிறதுன்னு பிரசங்கில படிக்கிறோம். உடனுக்கு உடன் தண்டனை கிடைக்கிறது இல்லை. வளைகுடா நாடுகளில் நடக்கிற மாதிரி உடனே கையை வெட்டிடுறான், உடனே சவுக்கால அடிக்கிறான், கல்லால எறிகிறான், அந்த மாதிரிலாம் நடக்குது வளைகுடா நாடுல. அந்த மாதிரி ஆண்டவர் தண்டனை கொடுக்கறது இல்லை. நம்ம ஊர்ல இந்த எக்ஸ்ட்ரீம், ஒரு வழக்கு போட்டா அது இழு இழு இழுன்னு இழுத்து அதுக்குள்ள அவனே செத்து போயிடுறான். யார் மேலும் குற்றம் சாட்டப்பட்டதோ அவன் பெரும்பாலும் செத்து போயிடுவான். நம்ம ஊர்ல ஒரு நபர், ஒரு பெரிய பதவியில் இருந்த ஒரு நபர் மேல குற்றச்சாட்டு, அந்த கீழ்கோட்டு அந்த நபர் குற்றவாளின்னு சொல்லியது. அதுக்கு மேல இருக்கிற கோர்ட்டு இல்லை, குற்றவாளி இல்லைன்னு விடுவித்து விட்டது. இருக்கிறதுலே உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு வழக்கு. தீர்ப்பு வர்றதுக்குள்ள அந்த நபரே இறந்து போயிட்டாரு. அந்த நபர் இறந்த பிறகு தீர்ப்பு வருகிறது, குற்றச்சாட்டு உண்மைதான் அப்படின்னு. தண்டிக்க முடியாத, இந்த நபர் தான் இறந்து போயிட்டாரு. கூட சேர்ந்தவங்களெல்லாம் தண்டிக்கப்பட்டாங்க, சிறைக்கு போனாங்க. நம்ம நாடு பெரும்பாலும் நம்ம நாட்டில் இருக்கிற நீதிமன்ற முறைகள் அது எல்லாமே தாமதமாக நடக்குது.
ஆண்டவரை ரெண்டுலையுமே சேர்க்க முடியாது. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. எதை உடனே செய்யணுமோ அதை உடனே செய்வார். எதை தாமதமாக செய்யணுமோ அதை தாமதமாக செய்வார். அதனால் எப்போதும் அவர் மெதுவாக தான் செயல்படுவார். அவர்கிட்ட நம்ம ஒன்று கேட்டோம்னா மெல்ல நடக்கும். ஒரு குழந்தை கேட்டால் ஆபிரகாமுக்கு 25 வருஷம் கழிச்சு கிடச்சிது, அந்த மாதிரி தான் ஆண்டவர் கொடுப்பாரு என்று நாம் அப்படி முடிவு செய்து விட முடியாது. ஏன்னா உடனே பிசாசு பேயின்னு அலறாங்க, ஒரு பயம் அவங்களை பிடித்து விட்டது. உடனே பேசி, உடனே Jesus அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். நமக்கு ஒரு பயம் வந்துடுச்சுன்னா ஆண்டவர் உடனே கிரியை செய்கிறார். ஏன்னா அவரை பயத்திலிருந்து நம்மை விடுவிக்க விரும்புகிறார். பயத்திலே இருக்கக்கூடாது. நாம் பயத்துக்குள்ளே இருக்கிறது ஆண்டவருடைய சித்தம் இல்லை. பயந்துக்கிட்டே வாழ்நாளை ஓட்டுறது. பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கலாம், ஆனால் பயம்ன்றது அது தேவையில்லாதது. பிரச்சனை என்பது உண்மையானது, ஆனால் பிரச்சனையை குறித்து பயப்படுவது தேவையில்லாதது. முதல்ல பயத்தை அவர் உடனே செய்யக்கூடியது பயத்தை தான் எடுத்து போடுகிறார். காற்றை கூட பாருங்க, உடனே நிறுத்தலை. அது இவரும் அதுக்கப்புறம் பேதுரு கடல் மேலே நடந்து, அப்புறம் பேதுரு தண்ணீரில் மூழ்கி, அப்புறம் அவனை பிடிச்சி தூக்கி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் படகுல ஏறின பிறகு தான் காற்று நின்றது. காற்று தானே எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனை. முதல்ல பயத்தை நீக்க விரும்பினார். பயந்து அலறின உடனே உடனே பேசினார். ஏப்பா நான் தான்ப்பா, பயப்படாதீங்கப்பா என்று சொன்னார். இப்போ நம்முடைய பயத்தை அவர் நீக்குவதற்காக உடனே ஏதாவது செய்கிறார். இப்போ தண்ணீரில் மூழ்கிட்டான். அதிக பிரசங்கி, அப்பா அம்மா அதிக பிரசங்கியா இருந்தான், பின்னால நல்ல பிரசங்கியா மாறிட்டான் பேதுரு. நீரே ஆனால், அதாவது நாங்கள் கொச்சையா சொல்லுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பிரசங்கத்தில் சொல்றது கஷ்டம்தான். நிறையா சொல்லுவாங்க அப்படி. நான் பள்ளிக்கூடம் படிக்கும்போது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, நீ மட்டும். அதில் ஒன்று மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் நாகரிகமாக ஓரளவுக்கு அதை நாம் அனுமதிக்கலாம். நீ ஒரு ஆம்பளையாக இருந்தா நீ இதை சைடாக பார்க்கலாம் அப்படின்வாங்க. சிறுவனாக இருந்தபோது அப்படி பேசிக்கொள்வோம் நாங்கள், நீ ஒரு ஆம்பளையாக இருந்தா. இன்னும் சிலதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பிரசங்கத்தில் சொல்வதற்கு அதுக்கு தகுதி கிடையாது. நான் அதை செஞ்சாலும் ஆம்பளை தான், செய்யாட்டாலும் ஆம்பளை தான். நான் அதை செய்யலைன்னா என்ன பெண்ணாவா மாறிட போறேன்? இல்லையே.
அந்த மாதிரி பேசினவன் நானா தான் மூழ்க விட்டுருப்பேன். பேதுருவேன் மூழ்கட்டும், கடைசியில முடிய பிடிச்சி தூக்கலாம் என்று முடிவு செஞ்சிருப்பேன். ஆனா இயேசுநாதர் உடனே அமிழ்ந்து போயிட்டான். ஆண்டவரே என்னை ரட்சின்னு கூப்பிட்டான். ஆண்டவரேன்னு கத்திட்டான். நீரே ஆனால் அப்படின்னு கேள்வி கேட்டவன் இப்ப ஆண்டவரேன்னு கத்திட்டான். ஆண்டவரேன்னு உடனே,உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, நானா அந்த ஒரு 3 தடவை மூழ்கட்டும், கொஞ்சம் தண்ணியை குடிக்கட்டும், அதுக்கப்புறம் முடியை பிடிச்சி தூக்கலான்னு நினைச்சிருப்பேன். ஆனா அவர் அப்படி செய்யல. உடனே நாம் மூழ்கும் போது உடனே நம்மை காப்பாற்றுகிறார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இயேசு படகுல ஏறின உடனே காற்று அமர்ந்ததுன்னு எழுதி இருந்தா நல்லது, அதுதான் சரியானது. மார்க்கில் அப்படிதான் எழுதியிருக்கு. ஏன்னா மார்க்கு பேதுரு சொல்லி மார்க்கு எழுதின சுவிசேஷம். பேதுரு தன்னுடைய கண்ணால கண்டதெல்லாம் மார்க்கை விட சொல்ல மார்க்கு அதை எழுதினார். அது பேதுருவினுடைய கண்ணோட்டத்தில் உள்ள ஒரு புஸ்தகம் மார்க்கினுடைய சுவிசேஷம். அதனால தான் படகில் ஏறியதை ஒரு பெரிய விஷயமா பேதுரு அதுல சொல்லலை. அவர் படகில ஏறின உடனே காற்று அமர்ந்ததுன்னு மார்க்கில் எழுதப்பட்டிருக்கு. மத்தேயில எழுதப்பட்டிருக்கு. மத்தேயு ஒரு அரசாங்க அதிகாரி. அவன் ஒரு வரி வசூலிக்கிறவன், ஒரு கணக்கு எழுதுறவன், அரசாங்கத்துக்கு அறிக்கைகளை எழுதுறவன். அவன் எழுதுறான், அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இயேசு மட்டுமல்ல, ஒரு அறகுறை கேஸ் கிடக்கு பாருங்க, ஒரு அதிக பிரசங்கி. அப்போதைக்கு அவன் அப்படிதான் இருந்தான். ஒரு முந்திரி கொட்டை, அவனும் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை. ரெண்டு பேரும் அந்த படகுல ஏறின போது காற்று உடனே ஏறின உடனே காற்று அமர்ந்ததுன்னு போடப்பட்டிருக்கு. இயேசுநாதருக்கு மட்டுமல்ல, ஆண்டவருடைய பிள்ளைக்கு அங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளை அற்ப விசுவாசியா இருந்தாலும் சரிதான், அது ஒரு அறவேக்காடா இருந்தாலும் சரிதான், நீரே ஆனால் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஆளா இருந்தாலும் சரிதான், ஆனாலும் ஒரு தேவ பிள்ளைக்கு அங்க முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனும் தேவ பிள்ளையும் படகுல ஏறின உடனே யோவான் 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, Jesus வும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அது Jesus வை அழைச்சாதான் போதுமே. பொதுவா ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார்னா அவருக்கு அழைப்பு கொடுத்தாலே போதும், கூட இருக்கிறவங்க தானா வந்துருவாங்க. பொதுவா அழைக்க மாட்டாங்க, எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. ஏன்னா அவரை கூப்பிட்டாலே போதும், கூட அவங்கெல்லாம் வந்துருவாங்க. தலை வந்தா வாழெல்லாம் வந்துடும்.
என்று சொல்லுவாங்க. ஒரு சிலர் தான் அப்படி அழைப்பாங்க. அழைப்பு கொடுக்க வர்றவங்க ஒரு சிலர் தான் அப்படி அழைப்பாங்க. உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் நான் அழைப்பு கொடுக்கணும்ல, யாருக்கெல்லாம் கொடுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு ஒரு சிலர் தான் செய்வாங்க. பலர் வந்து எப்படின்னு கேட்டா, அவருக்கு கொடுத்தா போதும், அவர் அவர் கூட இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வந்துருவாரு என்று அவங்க நினைச்சுக்கிடுவாங்க. சிலர் நினைப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும், கூட இருக்கிறவங்களுக்கு தான், அவருக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா அழகா யோவான் எழுதவோ Jesus வும் அவருடைய சீஷர்களும் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சீஷர்கள் அரைகுறையா இருந்தாலும் சரிதான், அரை வேக்காடா இருந்தாலும் சரிதான், பக்குவப்படாதவர்களா இருந்தாலும் சரிதான், அற்ப விசுவாசிகளா இருந்தாலும் சரிதான், பரவாயில்ல, அவர்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு எந்த தடையும் இல்லை. அவர் ஆண்டவர், குறையில்லாதவர். ஆனா குறைவுள்ள தேவ பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வதற்கு தான் பெரிய இருதயம் வேணும். அந்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அந்த அக்செப்டன்ஸ், தேவ பிள்ளைகளை குறைகளோடு கூட அவர்களை ஏற்றுக்கொள்வது, அந்த ஒரு விசால மனது தான் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆமென்.